முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வருகையொட்டி சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைப்புச் செயலாளர் பல்வேறு இடங்களில் ஆய்வு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி வருகை தரவுள்ளார். இவர் வருகையை ஒட்டி ஆயத்த பணிகள் மற்றும் அவர் வந்து மக்களை சந்தித்து உரையாடுவதற்கான இடங்களை சிவகங்கை மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன், அதிமுக அமைப்பு செயலாளர் ஏ கே சீனிவாசன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். நான்கு ரோடு பேருந்து நிலையம் மற்றும் அண்ணா சிலை அருகில் உள்ள இடங்களில் ஆய்வு செய்தவர்கள் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் வரக்கூடும் என்பதால் நீண்ட நேரம் ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜன், பாசறை மாநில துணைச் செயலாளர் துலாவூர் பார்த்திபன், மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், முன்னாள் சிங்கம்புணரி யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு, ஒன்றிய செயலாளர் முருகேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.